வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆமணக்கு அப்படிங்கிற முத்துக்கொட்டை செடி. தம்பி, ஆமணக்கில் மூணு வகையான ஆமணக்கு இருக்குது.
சரிண்ணா.
சித்தாமணக்கு, பேராமணக்கு, செவ்வாமணக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஆமணக்கு விதையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமணக்குலேருந்து என்னென்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு நமக்கு என்ன பயன்பாடு கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த செடியை தோட்டத்தில் போட்டிருக்கோம். அந்த தோட்டத்தில் போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிண்ணா. எங்கண்ணா இருக்குது தோட்டத்தில்?
நீங்கள் பார்க்குற செடி இந்த செடி தான் தம்பி. இது இப்போ தான் நட்டோம், ஒரு மாதம் ஆகுது. இப்போவே பூலாம் விட்டுடுது பாருங்கள். மூணு மாதத்துக்குள்ளே இதுலேருந்து விதை கிடைச்சிரும். ஒரு செடியில் குறைஞ்சபட்சம் முந்நூறு கிராம் விதை கிடைக்குது. நம்ம நடுறது ஒரு விதை தான். இது முந்நூறு கிராம் விதை நட கிடைக்குது. இந்த விதையில இருந்து என்னென்ன எடுக்கிறாங்க, இது என்னென்ன பயன்பாடு அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இதை வந்து பயிர் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த பயிர் ஓரங்களில் வேலி வேலி பயிராக இதை வைப்பாங்க. ஏன்னா இந்த இலை வந்து எண்ணெய் பசை மிகுந்த இலை. அதனால் வரக்கூடிய பூச்சிகள்லாம் வந்து இந்த இலையை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே சரகடிச்சு மயங்கி விழுந்து போகுது பாருங்க. அது மாதிரி அந்த வேலியோடவே முடிஞ்சிடும். அதனால் உள்ளார இருக்கிற பயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. வேர்க்கடலை போடுறவங்க, கரும்பு தோட்டம் வைக்கிறவங்க, அது மாதிரி இருக்கும்போது இதையெல்லாம் நாலு அடிக்கு ஒன்று இல்லை மூணு அடிக்கு ஒன்று இந்த விதையை போட்டு வைப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்குது. ஆனால் இதனுடைய பயன்பாடு தெரியாததால் யாரும் அதை கருத்தில் கொள்றதில்லை. இதனுடைய பயன்பாடை இப்போ சொன்ன பிறகு அட நம்ம வீட்டு எதிரவே இந்த செடி இருக்குதே, இதை நல்லா பயன்படுத்திக்கலாமே அப்படின்வாங்க. இதுக்கு வந்து சீசன்னு மொத்தமாக பயிர் வைக்கும்போது சீசன் சொல்லலாம். நம்ம ஒரு செடி ரெண்டு செடி நடும்போது இதுக்காக சீசன் தெரிய வேணாம். இப்போ நீங்கள் பார்த்தது சின்ன செடி, நம்ம காய்ச்சி இருக்கிற செடியை இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டாண்டியே அதுவும் இருக்குது. இப்போ கா காய்ப்பிலேயே இருக்குது. அந்த செடியை நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ பாருங்க தம்பி, ஆள் உயரத்துக்கு வேற மேலே போகுது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கணு எத்தனை காய்ப்பு இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஏற்கனவே இங்கேருந்து ஒன்று எடுத்துட்டேன். ஆறு காய்ப்பு. ஒரு ஒரு காய்ப்புலையும் எத்தனை காய் காய் இருக்குது அப்படிங்கிறத பாருங்களேன். தோராயமான ஒரு இதுதான். மூணு, ஆறு, ஒம்பது, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, முப்பத்தி மூணு காய் இருக்குது தம்பி. முப்பத்தி மூணு காய்னா தொண்ணூற்றி ஒம்பது விதை இருக்குது. இதோ இது மாதிரி இருக்கக்கூடிய விதை. இது இது கொஞ்சம் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த காஞ்சதுலேருந்து இப்படி விதையை நம்ம எடுக்கிறோம். இது நல்லா காயணும். காஞ்ச பிறகு விதை இப்படி வருது பாருங்கள். ஒன்று ஒன்றுத்துலேயும் மூணு விதை இருக்கும். இந்த விதை இப்போ நம்ம எவ்வளோ விதை கலெக்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஒரே செடியிலேருந்து. இப்போ நம்ம வீட்டாண்ட மூணு செடி இருக்குது. இந்த ஒரே செடியிலேருந்து ரெண்டு கொத்து மட்டும்தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா எப்பப்பெல்லாம் காய்ச்சி போயிட்டு கீழே கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்து எடுத்துடணும். அது மாதிரி எடுத்து வச்சிருக்கிறத இங்கே வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறவாங்க. தம்பி வாங்க தம்பி உட்காருங்க.
பாருங்க, இந்த டப்பா நிறைய கிடைச்சது இந்த ஒரு செடியிலிருந்து ரெண்டு கொத்துல இருந்து கிடைச்ச விதைங்க. இவ்வளோ விதை. இது நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது ரெண்டு கொத்துல. ஒரு செடியில் குறைஞ்சது நான் முந்நூறு கிராம்னு சொன்னேன், அதிகமாக கூட வரலாம். இந்த ஆமணக்கு செடிக்கு வந்து தண்ணி வசதியே தேவைப்படாது. வறட்சியான காலத்தில் சிறப்பாக வழியும். ரயில்வே தண்டவாளங்க ஓரங்கள்லையும் சாலை ஓரங்கள்லையும் இது நிறைய மலிஞ்சிருக்கும். இதை இதை ஆடினாங்கன்னா எண்ணெய், இந்த எண்ணெய் எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் அதோட எண்ணெய்.
என்ன என்ன இது?
ஆமணக்கு எண்ணெய், முத்துக்கொட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அந்த காலத்தில் நின்று பொறுமையாக தீபம் எரியும். இது ஒரு லிட்டர் ஊற்றுனீங்கனாக்கா ஒன்றரை நாள் மூணு நாள் வரைக்கும் எரியும். மீதி எண்ணெய்லாம் சீக்கிரம் எரிஞ்சிரும், விளக்கு எரிஞ்சிரும்.
ம்.
இது மாதிரி எண்ணெய் ஆடும்போது அதில் இது மாதிரியான புண்ணாக்கு கிடைக்கும்.
என்ன எள்ளு புண்ணாக்கு மாரி இருக்குதுண்ணா.
இது வந்து ஆமணக்கு புண்ணாக்கு, முத்துக்கொட்டை புண்ணாக்கு. இது கிலோ வந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கிடைக்குது. பயிர்களுக்கு சிறந்த மருந்து. யூரியா, பொட்டாசு அது இதெல்லாம் போடாமல் அந்த காலத்தில் விவசாயம் பண்ணும்போது இது மாதிரி இயற்கையான பொருட்களை கொண்டு தான் விவசாயம் பண்ணாங்க. அதனால் புண்ணாக்கு போட்டு விவசாயம் பண்ணதால் அப்போல்லாம் சாப்பிட்டவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. நூறு வயசு எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் யூரியா உரம் அப்படின்றதால முடிஞ்சு போச்சு. இது உங்களுக்கு காட்டுறதுக்காகவே இந்த புண்ணாக்கு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு வந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
ரைஸ் மில்லேருந்து குத்தாமிச்சாங்க.
ஆச்சுங்களா? இந்த எண்ணெயை வந்து கேஸ்ட்ரால் ஆயில்னு சொல்கிறாங்க. ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டவங்க, ரொம்ப இருமல் சூடாகி போச்சுங்க அப்படின்னாக்கா ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை வச்சு அப்படியே நடு மண்டையில் நச்சுன்னு வச்சுட்டிங்கன்னா போதுங்க. மூணு நாள் தொடர்ச்சியாக வச்சிங்கன்னா எப்படியாப்பட்ட சூடான உடம்பாக இருந்தாலும் கூலாகிடும்.
வேணாண்ணா குண்ணா, உடம்பு வெயில் வெயிலில் வேலை செய்யறண்ணா.
கொஞ்சம் போதும் தம்பி. ஏதான் பிரான்ச் ஆயில் எண்ணெய் எங்கே அப்படின்பாங்க.
சரிண்ணா. முடியெல்லாம் கொட்டாதாண்ணா?
அதெல்லாம் ஒன்றாக தம்பி. முடி கரு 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 கருன்னு இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா.
வேஸ்மால் தேர்ட்டி த்ரீன்னு சொல்கிறாங்க இல்லையா, எல்லாம் கலரை கலந்துட்டு நம்மக்கிட்ட காசு பிடுங்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அவ்வளோதான் விஷயம். முடி கரு கருன்னு இருக்கும், வணங்கா முடின்னு சொல்லுவாங்க, குச்சி குச்சா இருக்கும் முடி.
ம்.
அது மாதிரி ஆள் விளக்கெண்ணையை போட்டு எந்த பக்கம் சேவறானோ அந்த பக்கம் அப்படியே படிஞ்சு நின்றுடும்.
பரவாயில்ல.
என்னுடைய பைக்கு நான் வந்து C D hundred Hero Honda C D hundred S S வச்சுருக்கேன். இன்ஜினுக்கு இந்த ஆயிலை தான் ஊற்றுறேன். நான் உங்களுக்கு வண்டியில் ஊற்றும் போதே உங்களுக்கு நேரடியாக காட்டுறேன். ஏன்னா நம்ம எல்லா வண்டியுமே வந்து ட்ரையல் செட்டு தான். அதனால் நான் வண்டியில் ஊற்றும் போதே உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பாருங்கள். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த எண்ணெயில் என்னென்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். மஞ்சள் பொடி இது வந்து இப்படி குழச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கிறோம். சரிங்களா? இதனுடைய பயன்பாடு என்னன்றது அப்புறம் சொல்கிறோம். இது விளக்கெண்ணெயில் இதை வைக்கிறோம். ஆ துணி ஒன்று கொடுங்களேன்.
கருவளையம் இருக்கிறவங்க பெண்கள் இது மாதிரி ஒரு பட்ஸை எடுத்துங்க. பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் இந்த பட்ஸை எடுத்துக்கிட்டு எங்கே கருவளையம் இருக்கிறது பாருங்க, இந்த ஓரத்தில் இப்படி தேய்ச்சிக்கிட்டிங்கனாக்கா கருவளையம் காணாமல் போய்விடும். இப்படி இரவில் தூங்கும்போது கண்ணை மூடுங்க தம்பி.
ம்
இரவில் தூங்கும்போது உங்களுக்கு கண் எரிச்சலாக இருக்குது, காலையெல்லாம் அசதியாக ரொம்ப ஊரை சுற்றுனீங்க அப்படின்னும் போது கண்ணை மூடிங்க. கண்ணை மூடிக்கிட்டு இந்த மேல் ரப்பையில் அப்படி இப்படி தடவிக்கிட்டு படுத்துட்டிங்கன்னா கண்ணுக்கு அது கொண்ட குளிர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள். இதில் எதுவும் கெமிக்கல் கலக்காதது. அதனால் நீங்கள் நம்பி பண்ணலாம். ஏன்னா அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து விளக்கெண்ணன்னு சொல்லிட்டு உள்ளுக்கு குடிப்பாங்க பேதி ஆகிறதுக்கு. இப்போ யாரும் அதெல்லாம் பண்ணுறதில்ல, டேப்லெட் வாங்கி போட்டுடுறாங்க. அதனால் இது அதுக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பருப்பு வேக வைக்கிறோம். பருப்பு மூணு குக்கர் விசில் வைக்கிறாங்க, நாலு குக்கர் வைக்கிறாங்க, ரொம்ப நேரமாக வெந்துக்கிட்டே இருக்குது வேகலை அப்படின்றவங்க இந்த எண்ணெயை ஒரு டீஸ்பூன் பருப்பு வேகும்போது ஊற்றிட்டாங்கன்னா ஒரே விசிலில் பருப்பு அருமையாக வெந்துடும்.
ம்
இது ஈரோடுல இருந்து கொண்டு வந்து மைசூர் கர்நாடகா பகுதிகளில் விளக்கெண்ணெய் விற்கிறதுக்குன்னே தலைமையில நம்ம ஊரெல்லாம் எப்படி மோர் பால் விற்கிறாங்களோ அது மாதிரி மைசூர் பகுதியில் இதெல்லாம் வந்து தலையில் வச்சுட்டு விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து ஈரோடு ஆட்கள் வந்து விற்கிறத நான் கண்கூடாக பார்த்துருக்கேன்.
ம் ம்
இது அதில் சிறப்பு. இந்த விதையில என்ன அப்படி அப்படின்னாக்கா ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் உளுந்து, ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் உளுந்து போடுவாங்க.
ம் ஒரு கிலோ அரிசி.
அந்த உளுந்து போட்டு ஆட்டும் போது ஒரு ஆறு விதையோ இல்லது எட்டு விதையோ, ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு விதையோ அந்த உளுந்து கூட போட்டு ஆட்டிட்டு இட்லி போட்டாங்க அப்படின்னாக்கா இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இவங்க பேர் வைப்பாங்க குஷ்பு இட்லி, நக்மா இட்லி. அப்படிதான் இல்லை, மல்லிப்பூ இட்லியும் இல்லை, இந்த இட்லியும் இல்லை, சாஃப்டாக இருக்கும். ஜீரண கோளாறே வராதுங்க உங்களுக்கு. நீங்கள் வெளிக்கு போனாலும் சாஃப்டாக போகும், ஜீரணமும் ஈஸியாக இருக்கும். எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பயிர் வகைகள் தான். இதை ஒரு சிலர் வந்து உடைச்சிட்டு உள்ளே இருக்கிற வெள்ளை மட்டும் போடுவாங்க, ஒரு சிலர் அப்படியே போடுவாங்க கருப்பாக இருக்குமே. இப்போ உளுந்தே வந்து நம்ம தோல் உரிக்காமல் போடுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தோலில் அது கொண்ட சக்தி இருக்குது. இட்லி கருப்பாக இருந்தானா வெள்ளையாக இருந்தானா, களி கருப்பாக தானே இருக்குது, சாப்பிட்றோம் இல்லையா? அதனால் இது அதை பண்ணிக்கலாம். எண்ணெயினுடைய பயன்பாடை சொல்லிட்டேன். உடம்பு உஷ்ணம் அது மாதிரி ஆனாக்கா இதெல்லாம் பண்ணிக்கலாம். இது ஏன் உப்பு ஏன் கொண்டு வந்திருக்கோம், இதை ஏன் பேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு காலில் பித்த வெடிப்பு இல்லாட்டி பாலம் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கோம். அந்த பாருங்க, நம்மளுக்கு இல்லை, இருந்த இருந்ததெல்லாம் சரி பண்ணிட்டோம்,
இல்லை இருக்கணும்னா இருக்குது காமினா
இருந்ததை சரி பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த பாருங்க, நம்மளுக்கு
கொஞ்சம் இருக்குது. இந்த வரி வரியாக இருக்குது.
இதை விட மோசமாக இருக்கிறவங்களுக்கு தான் இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தம்பி வாங்க அந்த டப்பாவை கொண்டு வாங்க. ஏன்னா கால் வெடிப்பு இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது. இப்படி வச்சிருங்க இந்த டப்பா. சுடு தண்ணி கொண்டு வாங்க, இப்படி வச்சிருங்க.
குடிக்கிறது கூட சுட தண்ணி போட மாட்டோம் பார்க்குறேன். காலை கவுத்துக்கு சுட தண்ணி போகிறதா இருக்குது.
இதோ இந்த அளவுக்கு ஊற்றுங்க தம்பி, வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்குது. இது வரைக்கும் ஊற்றுங்க. ஓகே, ரொம்ப சூடு போதும். உள்ளார இருந்து பச்சை தண்ணி கொண்டு வாங்க. இந்த பாருங்க, இந்த கணுக்கால், இந்த கணுக்கால் நனையிற மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க பாத்திரத்தில். சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி. அதில் கையளவு உப்பு போட்டுருங்க. ஊற்றுங்க தம்பி, தண்ணியை நல்லா ஊற்றுங்க. கால் தாங்கணும், இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம்,
ம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. சூடு தாங்கணும்டா போதும்.
தாங்கண்ணா.
சார், நம்ம உடம்புல எல்லா பகுதிக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கால்களுக்கு கொடுக்கறது இல்லை. நம்ம நாலாயிரத்தி பிரபந்தம் புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதத்தை இப்படி போட்டு பாதத்தில் எந்தெந்த இடத்துல அக்குபஞ்சரிஸ்ட் பண்ணாக்கா நம்ம உடம்புல இருக்கிற வியாதிகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதத்தை போட்டு வச்சிருப்பாங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்த புத்தகத்தை. இதே அப்போது கால் ஒட்டுமொத்த உடம்புடைய வெயிட்டையும் அந்த கால் தான் தாங்குது. அப்போ அந்த காலுக்கு நம்ம யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. சோப் போட்டு கையை கழுவுறோம், மூஞ்ச கழுவுறோம், உடம்பு கழுவுறோம். காலுக்கு யாராவது அந்த கேர் கொடுக்குறாங்களா அப்படின்னா கொடுக்கல. அதனால இது மாதிரி இருக்கிறத கால் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா ஊற வச்சுங்க தம்பி.
ம்.
ஒரு சின்ன கல் மாதிரி எடுங்க, சொர சொரப்பாக இருக்கிற கல், சொர சொரப்பாக இருக்கிற கல், குறுக்கால் வரக்கூடாது. சிமெண்ட் கல்லாக எடுங்க, ஜில்லி விளையாடுவோம் அது மாதிரி. பெருசாக எடுத்தாக்கா நல்லாயிருக்கும். அப்படியே அந்த டவல் எடுத்து வந்துருங்க. டவல் டவல் ஒரு ரெண்டு நிமிஷம் போன உடனே காலை எடுத்துங்க தம்பி. தண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இதை பாருங்க, முகத்துக்கு கைக்கு காலுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி காலை நல்லா தொடச்சிக்குங்க. ஏன்னா யாரும் இவ்வளோ கேர் எடுக்க மாட்டாங்க. காலை ஒரு கால் மேலே இன்னொரு கால் போட்டு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வரவங்க தான் நிறைய.
<laughs>
இது மாதிரி சொர சொரப்பான ஒரு கல் ஒன்று எடுத்துங்க. ஒரு நேரத்தில் இப்படி தேய்ங்க குளிக்கும்போது. இப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா, ஏன்னா அந்த காலத்துலலாம் கிணத்துக்கு போவாங்க, கிணத்துல இறங்கி குளிப்பாங்க.
படிக்க
குளிச்சுட்டு கடைசியில் ஏறும்போது அங்கே கருங்கல்லில் வந்து படிக்கட்டு போட்டிருப்பாங்க, அந்த படிக்கட்டில் தேய்ப்பாங்க.
தேய்ப்பாங்க.
இப்போ அது மாதிரியான வசதி யாருக்கும் இல்லை. எல்லாம் காக்கா குளியல், தலையில் தண்ணி ஊற்றினா உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிச்சா குளிச்சாச்சு அப்படின்னு அர்த்தமாகி போகுது. அவ்வளோதான் விஷயம். இந்த இப்படி நல்லா தொடச்சிக்கங்க. நம்ம முகத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது மாதிரி காலுக்கு முக்கியத்துவம். நேற்று சென்னைக்கு போயிருந்தேன். சென்னைக்கு ஒரு இடத்துல காலை காட்டி இதில் வைத்தியம் பார்க்குறாங்க. வெறும் கால் தான் போட்டிருந்தாங்க அந்த கடை பேனரில். இப்படி க்ளீன் பண்ணிட்டீங்களா?
என்ன ஆட்டுக்கலாண்ணா?
இப் ஆட்டுக்கால் இல்லை தம்பி, மனுஷனுடைய கால்.
<laughs> மனுஷனுக்கெல்லாம்.
இப்போது அந்த விளக்கெண்ணையும் நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்து வச்சுருக்கோம். இதை நல்லா பேஸ்ட் பண்ணோம் இல்லையா? இதை அப்படியே
ம்.
இங்க பாருங்க, கலவை போட்டு பூசுகிற மாதிரி அந்த அடப்பே இல்லாத இடத்தெல்லாம் நல்லா பூசிடுங்க.
ம். ம்.
எங்கெல்லாம் வெடிப்பு உங்களுக்கு இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் இப்படி போட்டு வச்சுருங்க.
ம். ம். ம்.
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த பேஸ்ட் போடலாம்.
ம்.
ஆனால் காலில் வந்து சுட வைக்கிறது இப்போ வீடியோக்காக நம்ம பகலில் எடுக்கிறோம் இந்த விஷயத்த.
ம். ம்.
இதை இரவில் படுக்க போகும்போது சாப்பிட்டுட்டு கிப்பிட்டு படுக்க போகிறீங்க இல்லையா, படுக்க போகும்போது இதே மாதிரி சுட தண்ணி வச்சு
ம். ம். ம்.
காலில் இது மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுங்க.
ம்.
நைட்டு ஃபுல்லாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் தூங்க போகிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாத.
ம். ம்.
காலுக்கு அவ்வளோ சுகம்.
இது எத்தனை நாளைக்கு போட்டுன்னு வரணுண்ணா இது?
தம்பி வீட்டில் எண்ணெய் ஒரு நூறு மில்லி வாங்கிட்டீங்கன்னா இருபது ரூபா, மஞ்சள் பொடி ஒரு பாக்கெட்டு என்ன ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா.
ம். ம். ம்.
காசா பணமா தம்பி? அதுக்கு மேலே
ம். ம். கேட்குறேண்ணா, எத்தனை நாளைக்கு போட்டுன்னு வரணும்னு கேட்குறேன்.
காலில் இருக்கிற வெடிப்பு போகிற வரைக்கும் போடுங்களேன்.
ம். சரிண்ணா.
தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லுங்களேன். ஒரு தடவை நீங்கள் கலக்கி வச்சிட்டிங்கனாவே இது ரெண்டு மூணு நாளைக்கு வரும்.
சரிண்ணா.
நீங்கள் இதுக்குன்னு டைம் ஒதுக்கணும்.
ம்.
நம்ம உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் போயிட்டு மூணு நாள் பெட்டில் படுத்துக்கின்னு இருந்தாலும் இருப்போமே தவிர இதுக்காக ஒரு நாள் டைம் ஒரு மணி நேரம் டைம் செலவு பண்ணி நம்ம இது மாதிரி பண்ணணும்னு வச்சிங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆம். ஆமாம். ம்.
இதுதான் தம்பி. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
வேறு எதுவும் சந்தேகம் இல்லைண்ணா, இதுதான்.
என்ன விஷயம் அப்படின்னாக்கா, வேர்க்கடலை போடுறாங்க. வேர்க்கடலை போட்டாங்க அப்படின்னாக்கா அதுவும் மூணு மாதத்து பயிர். களை வெட்டணும், மருந்து போடணும், தண்ணி பாய்ச்சணும், அப்புறம் அதை பறிக்கிறதுக்கு ஆளை தேடணும்.
ம்.
அது பயிர் மொத்தத்தில் மண்டியில் போய் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் கிலோ எடுக்கிறாங்க. இது ஒன்றும் இல்லை, வேலி ஓரங்களில் வேலி மாதிரி நட்டுடுங்க இந்த விதையை.
ம். ம்.
நாலு அடிக்கு ஒன்றுன்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலி மாதிரி ஆகிடும். தூசு தும்பெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. வரக்கூடிய பூச்சிகள்லாம் அதை சாப்பிட்டுட்டு அங்கேயே விழுந்துடும். வீட்டுக்குள்ளார வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. கம்பளி பூச்சி அது இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரும். அந்த வீட்டுக்குள்ளெலாம் வராது. இதை சாப்பிட்டுட்டு அங்கேயே விழுந்துடும். நம்ம குரோட்டன்ஸ்லாம் வச்சு தண்ணி ஊற்றி செலவு பண்ணி மணி பிளான்ட் வைக்கிறோம், மணியே நம்மளுக்கு சேரதில்ல. ஆனால் அது மாதிரிலாம் வைக்கிறத விட இது மாதிரி வச்சிங்கன்னா இட்லி டெய்லி சாப்பிடும்போது சாஃப்டாக இட்லி சாப்பிட்லாம், கல் மாதிரி சாப்பிடாம.
இது உங்கள் கையில் இருக்குதாண்ணா கிலோ கணக்கில்?
நிறைய இருக்குது தம்பி, வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கலாம் தம்பி.
ம்.
அதில் போய் என்ன கிடக்குது, ஒரு தடவை நீங்கள் ஒரு நாலு விதை வாங்கிக்கணும், பத்து விதை வாங்கிக்கலாமே. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஏரியா ஃபுல்லாக நீங்களே சப்ளை பண்ணலாம். நம்ம ஒரு செடியிலேருந்து கிடைச்சதே இவ்வளோ, நம்ம என்ன மறைக்கிறோம் சொல்கிறதோ இருக்குது செடி, ஒரு செடியிலேருந்து இப்படி கிடைச்சிது.
ம். ஆமாம்.
ஒரு நாளைக்கு இட்லி போகிறதுக்கு ஆறு விதைன்னா கூட என்ன ஆக போகுது?
ம்.
அதனால் மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த செடி உங்களுக்கு பயன்பாடு கொடுக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான பயனுள்ள தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா எங்களுடைய Minnalar Tv தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது எண்பத்தெட்டு நாற்பத்தி ஆறு. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்,
நன்றி, வணக்கம் தம்பி. வணக்கம் சொல்லுங்கள் தம்பி.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சவுண்டாக தான் சொல்லுங்களேன்.
சாப்பிட்டு வரோம்.
ஜுரங்களா? சரி.